டிசம்பர் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்றைய வானிலை அறிக்கை. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதே போல நம்ம WhatsApp குரூப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம போடக்கூடிய தினம்தோறும் வீடியோ போடுறோம்ல, அதெல்லாம் அந்த WhatsApp குரூப்ல தான் வரும். அதனால அந்த WhatsApp குரூப்ல சேர்ந்துட்டு இந்த வீடியோ பாருங்க. குறிப்பா இன்றைய வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கைக்கு நம்ம பெரிய மழை பெய்யும்னு சொல்லியிருந்தோம். இப்ப கூட அதை நம்ம உறுதிப்படுத்துறோம். இலங்கைக்கு கிழக்கு புறமாக, அதாவது இலங்கையுடைய தெற்கு புறத்துக்கு சற்று கிழக்கு புறமாக ஒரு லேசான காற்று சுழற்சி நிலவி வருகிறது. அந்த காற்று சுழற்சி தொடர்ந்து தெற்கு நோக்கி நகர்ந்து இந்திய பெருங்கடல் வரைக்கும் நகரப்போது. அது தீவிரமடைவதற்கு வாய்ப்பில்லை. ஆனா அதன் காரணமாக நாளைக்கு இலங்கையில கண்டிப்பாக மழை தொடங்க போகுது. நாளை ஒரு நாள் முழுவதுமே மழை. அதுக்கப்புறம் வந்து ஜனவரி ரெண்டாம் தேதி, புத்தாண்டு முடிஞ்சு ஜனவரி ரெண்டாம் தேதி மூணாம் தேதி வாக்குல மழை இருக்கும். அதாவது இலங்கைக்கு அடுத்த ஒரு வார காலத்துக்கு மழை இருந்து கொண்டே இருக்கும் அப்படிதான் தெரியுது. குறிப்பா நம்மளுடைய மட்டக்களப்பு, அதுக்கப்புறம் ஆம்பாறை, திரிகோணமலை, இதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த தெற்கு பகுதி, இலங்கையுடைய தெற்கு பகுதி, இந்த பக்கம் கொழும்பு வரைக்கும் கூட சொல்லிக்கலாம். அஹ் இலங்கையுடைய தெற்கு, இலங்கையுடைய மேற்கு, இலங்கையுடைய கிழக்கு பகுதிகளில் மழை இருக்க போகுது. ஆனா பெரிய மழை இல்ல, ஒரு மிதமான மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். நீங்க நினைக்கிற மாதிரி பாதிக்கக்கூடிய மழைப்பொழிவுலாம் கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த சுழற்சி காரணமாக பெரிய லெவல்ல நமக்கு மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இப்ப வரைக்கும் தெரியல. ஆனா நம்மளுடைய டெல்டா மாவட்டங்கள்ல குறிப்பா நாகப்பட்டினம், இந்த காரைக்கால்ல இருந்து ஆரம்பிச்சு காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த உள்ளிட்ட பகுதிகளில் தூறல் சாரல்லாம் இருக்கலாம். இந்த நிகழ்வு காரணமாக மேற்கு மண்டலங்கள்ல திண்டுக்கல், வால்பாறை, போடிநாயக்கனூர், அந்த பக்கம் கேரளால கொச்சி, ஆலப்புழா, இது கோயம்புத்தூர் உள்ளிட்ட பகுதிகள் இருக்கு பார்த்தீங்களா, பொள்ளாச்சி வரைக்கும். அந்த பொள்ளாச்சி, வால்பாறை, போடிநாயக்கனூர், ராஜபாளையம், ஆலப்புழா, கொச்சி, திண்டுக்கல் உள்ளிட்ட தேனி உள்ளிட்ட இந்த நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மலையோரங்கள், அதுக்கப்புறம் அந்த பக்கம் உள்ள பகுதிகளில் நல்ல மழை பெய்ய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதே போல இந்த டிகிரி செல்சியஸை பார்க்கும்போது ரொம்ப குளிர் வந்து திருத்தணியில தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான குளிர் வந்து பதிவாயிருக்கு. பதினெட்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ரொம்ப வெப்பநிலை குறைவா பதிவாயிருக்கு. கொடைக்கானல்ல ஏழு டிகிரி செல்சியஸ் வந்து மிகவும் குறைவான, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வெப்பநிலை பதிவாயிருக்கு மழையில. வடகிழக்கு பருவமழையும் பெரிய லெவல்ல நமக்கு வந்து பெய்யல. இயல்பை விட வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் மூணு சதவீதம் தான் மழை குறைவாவே பதிவாயிருக்கு. இப்ப நமக்கு பெய்ய வேண்டியது நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர், ஆனா பெய்திருக்குது நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் தான். அதனால பொங்கலுக்கு அப்புறமோ இல்ல பொங்கலுக்கு முன்னாடியே ஏதாவது தீவிர நிகழ்வு, தீவிர புயல், காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இது மாதிரி எதுவும் வருதான்னு பார்ப்போம். இப்போதைக்கு எதுவும் வர்ற மாதிரி தெரியல. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.